சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளில் பிரதோஷ காலம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரதோஷம் என்பது ஆன்மாக்களின் முற்பிறப்பு குற்றங்களை நீக்குவதாக விளங்குகிறது. பரம்பொருளான ஈஸ்வரனிடம் மனம் விட்டு வேண்டிய இதுவே உகந்த காலமாகும். கிடைத்ததற்கரிய மானிட பிறப்பை பயனுள்ளதாக்க பிரதோஷ கால வழிபாடே மிகவும் அவசியமாகும். பிரதி மாதம் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் திரையோதசி திதியின் பிற்பகல் நாலரை மணி முதல் ஏழு மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலம் எனப்படுகிறது. மரணமில்லா பெருவாழ்வை தரும் அமிர்தத்தை பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிற்றாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். இதில் உடல் நொந்து வருத்தமடைந்த வாசுகி பாம்பு வலி தாங்காமல் விஷத்தை உமிழ்கிறது. அந்த நஞ்சு யுகத்திற்கே முடிவை தருவது போல எரிச்சலடைந்த தேவர்கள் கைலையை அடைகிறார்கள். அங்கு சிவபெருமானிடம் முறையிட்டனர். உடனே சிவபெருமான் அந்த கொடிய நஞ்சினை உலகை காக்கும் பொருட்டு தானே என்று உட்கொண்டார். அதை கண்டு வருத்தமடைந்த பார்வதி தேவி ஈசனின் கண்டத்தை பிடிக்க விஷம் கண்டத்திலேயே நின்றுவிட்டது. அதன் பின் பரம்பொருளின் அனுமதியுடன் மீண்டும் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய ஆரம்பித்தனர். அமிர்தம் உண்ட தேவர்களை வேண்டி ஆறுயிர் துன்பம் நீக்கி இன்பம் அடைய சிவபெருமான் தனது அருட்கரங்களில் மருமம் ஏந்தி இடபதேவரின் இரு கொம்புகளுக்கு இடையே உமாதேவியார்க்கான திருநடனம் செய்தருளினார். இதுவே பிரதோஷ காலம் எனப்படும். அந்த நாள் திரையோதசி திதி மாலை நான்கு முப்பது முதல் ஏழு மணி வரை என்கிறது புராணங்கள். பிரதோஷ காலத்தில் விடைவாகனனாம் மதிசூடிய மகேஸ்வரனை உமாதேவியுடன் வழிபடுவோர் ஆயிர அஸ்வமேத யாகங்களை செய்த பலனை பெறுகிறார்கள். பிரதோஷம் அன்று சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் விரதமிருந்து தேவாரம் மற்றும் திருவாசகம் போன்றவற்றை பாராயணம் செய்வது நன்று. அன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவாலயம் சென்று இயன்ற அளவு அபிஷேகம் அர்ச்சனை செய்து ஐந்தெழுத்து மந்திரமான ஓம் சிவாய நம என்னும் மந்திரத்தை மனதார ஓதுதல் வேண்டும். சிவலிங்கத்திற்கு முன் எழுந்தருளியிருக்கும் நந்திதேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றுதல், நெய் விளக்கு ஏற்றுதல், தானம் தர்மம் செய்தல் ஆகியவை அளவில்லா புண்ணியத்தை தரும். அந்நேரம் இறைவனை நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே கண்டு வணங்கினால் பெரும் பலனை பெற்று தருவதாகும். அனைத்து கிழமைகளிலும் பிரதோஷ தினம் வந்தாலும் சனிக்கிழமையில் வரும் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த பிரதோஷ வழிபாட்டினால் செல்வம் வளரும், நோய்கள் அகலும், கடன் தொல்லை தீரும்.